பெரியார்ட்ட மைக்கை வச்சு பெரியார் பேச ஆரம்பிக்கிறார். கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் இன்னைக்கு பெரியார் இருந்திருந்தா யார சொல்லியிருப்பாரு? சத்தமா சொல்லுங்க. சீமானதான் சொல்லியிருப்பாரு. பெரியார் பொதுக்கூட்டத்தில் பேசுறார். பெரியாருக்கு வயசு 94. பெரியார் அப்படியே தூக்கிட்டு வந்து மேடையில வைக்கிறாங்க, மைக் எதிரில் வைக்கிறாங்க. பக்கத்துல ஒருத்தர் மூத்திர பைய கையில புடிச்சுக்கிறாரு. பெரியார் தழுதழுத்த குரல் நடுங்கிறார். அதான் பெரியார் பேசிய கடைசி பொதுக்கூட்டம். பெரியார்கிட்ட மைக்கை வைக்கிறாங்க. பெரியார் பேச ஆரம்பிக்கிறார். என்ன தெரியுமா சொன்னாரு? பெரியார்கிட்ட மைக்கை வச்சுன்னு பெரியார் பேச ஆரம்பிக்கிறார். கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் மக்கள் என்ன? 94 வயசு பெரியாருக்கு மைக்கை வச்சுட்டாங்க. பெரியார் பேசுகிறாருன்னு பேசுற பெரியார் ஆரம்பிக்கிறார். கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் மக்கள் என்ன? எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்ன பெரியார் இப்படி ஆரம்பிக்கிறாருன்ட்டு. பெரியார் சொன்னாராம், 94 வயது, சாக போகிற வயது, நடக்க முடியாமல் மூத்திர பையை கையிலே பிடித்துக் கொண்டு எந்த தமிழன் எந்த இனத்திடத்தில் எந்த ஜாதி இடத்தில் அடிமைப்படக்கூடாது என்று உழைத்துக் கொண்டு பேசினேனோ இன்னும் அந்த தமிழன் அவனிடத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறான்ட்டு 73ல பெரியார் சொன்னாராம். இன்னைக்கு பெரியார் இருந்திருந்தா தேவன் யார சொல்லியிருப்பாரு? சத்தமா சொல்லுங்க. சீமானதான் சொல்லியிருப்பாரு. 94 வயதில் பெரியார் 73ல சொன்னதை இன்னைக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஆரிய கைகூலியாக தான் சீமான் இருக்கிறான் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இந்த கொடுமை என்ன தெரியுமா? விதவிதமா டைலாக் போடுறான். பிரபாகரனா பெரியாரா பாத்திரலாம், இந்த பைத்தியக்காரா, இந்த ஆட்சியே பெரியாருக்கு காணிக்கை என்று அண்ணா சொன்னாரு. இந்த ஆட்சி ஒவ்வொரு முறையும் திமுக தேர்தலை சந்திக்கிற பொழுது பெரியாரை புறக்கணித்திருக்கோமா? பெரியார் இல்லாத திமுகவா? பெரியார் இல்லாத அரசாங்கமா? பெரியார் இறந்துட்டார். பெரியாருக்கு அரசாங்க மரியாதையோட உடலை அடக்கம் பண்ணணும். கலைஞர் ஆர்டர் போடுறார், பெரியார் அரசாங்க மரியாதை அடக்கம் பண்ணுங்கன்ட்டு. அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி சொன்னாரா, ஐயா அடக்கம் பண்ண முடியாது பெரியார, அரசு மரியாதை தர முடியாது, போலீஸ் மரியாதை தர முடியாது, தேசிய கொடியை போத்த முடியாதுன்ட்டு. கலைஞர் கோபமா கேட்டாரா ஏன்ட்டு. அப்ப அதிகாரி திருப்பி சொன்னாங்களா, ஏதாவது ஒரு அரசாங்க பதவியில இருந்தாதான் ஏன் அரசாங்க மரியாதை தர முடியும். பெரியார் எந்த அரசாங்க பதவியிலும் இல்லை, அவருக்கு அரசாங்க மரியாதை தர முடியாதுன்னு அதிகாரிகள் சொன்ன பொழுது என் தலைவன் திருப்பி கேட்டானா, மகாத்மா காந்தி எந்த அரசு பதவியில இருந்தார், அவருக்கு அரசு மரியாதை தரப்பட்டதுன்னு கேட்டாரா. இந்த நாட்டில் எந்த விதமான அரசு பொறுப்பு இல்லாமல் தான் சாகர காலம் வரை தமிழனுக்காக தமிழன் சூடோடு சொரணையோடு இருக்கணும்னு உழைத்த அந்த பெரியாருக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்த ஆட்சி திமுக ஆட்சி.
வாய்க்கு வந்துதான் பேசுறான். ஒரு கற்பழிப்பு கேஸ்ல உள்ள போக வேண்டியவன், ஒரு தலைவனா இருக்கவே தகுதி இல்லாதவன், இந்த நாட்டில் ஒரு ஆரிய கைகூலியாக RSS கள்ள பிள்ளையாக இன்னைக்கு பிஜேபி தூக்கி போடுற எலும்பு துண்டை கவ்வி கொண்டு சீமான் பொழைத்துக் கொண்டிருக்கிறான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பெரியாரை பேசியவன், திமுகவை பேசியவன், கலைஞரை பேசியவெல்லாம் தமிழ்நாட்டில் அட்ரஸ் இல்லாமல் போனதாக தான் வரலாறு. இந்த சீமானும் கொஞ்ச காலத்திலே காணாமல் போய்விடுவான். விஜயலட்சுமி பதில் சொல்ல முடியல உன்னால. உண்மையில இருக்கிற பிரபாகரனை பார்த்தேன்னா, பிரபாகர் அண்ணன் பையன் பேட்டி கொடுக்குறான், இவன் எனக்கு யாருனே தெரியாதுன்ட்டான். இப்ப அவனே சொல்லிட்டான், நான் பிரபாகரனை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டான். பிட்டு படத்தை போ சேர்க்கிற மாதிரி தான் போட்டோவை பிட்டா ஓட்டிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற சீமானின் சுயரூபம் வெளிப்பட்டிருக்கிறது. யோசிக்க வேண்டாமா? என்ன பேசுறார் சீமான்? தமிழர்களை பத்தி பேசுகிறாரா? பெரியாரை திட்டுகிறார், அண்ணாவை திட்டுகிறார், கலைஞரை திட்டுகிறார், திராவிட இயக்கத்தை திட்டுகிறார், திராவிட சித்தாந்தங்களை திட்டுகிறார். ஏன் திட்டுகிறார்? இவை அனைத்தும் RSS பிடிக்காது, இவை அனைத்தும் பிஜேபிக்கு பிடிக்காது, இவை அனைத்தும் இந்து முன்னணிக்கு பிடிக்காது, இவை அனைத்தும் ஆரியத்துக்கு பிடிக்காது. ஆரியத்திற்கு எதெல்லாம் பிடிக்காதோ, RSS எதெல்லாம் பிடிக்காதோ, மோடிக்கு எதெல்லாம் பிடிக்காதோ, அமித்ஷாக்கு எதெல்லாம் பிடிக்காதோ, அதையெல்லாம் சீமான் விமர்சனம் செய்கிறான் என்று சொன்னால் நீ ஆரிய கைகூலி தானே, மோடியின் காட்டை கால் நக்கிற நக்கி தானே நீ. நீ கலைஞரை பேச தகுதி இருக்கிறதா? பெரியாரை பேசலாமா?